Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கௌதம் அப்பா என்னடா? என்னப்பா? என்னடா நேத்து கனடால இருந்து போன் பேசினானே, அதுக்குள்ள எங்க வந்துட்டானே நினைக்கீங்களோ? ஆமா கௌதம், என்னால அங்க இருக்க முடியலப்பா.
காதலோடு வாழ்வேனே இந்த வாழ்வின் எல்லை போனால்.
ஏன் கௌதம், நீங்க சொன்னதுல இருந்து என்னால அங்க இருக்கவே முடியலப்பா, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
என்ன கௌதம் சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு?
வெளியே வந்து பாரு சீதா. உங்க அம்மாக்கு என்னடா பதில் சொல்ல போற? ஏதாவது சொல்லலாம்ப்பா. சரி கௌதம், அப்படியும் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. நீ ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தை மட்டும் சொல்லு. அதனாலதான் என்னால அங்க இருக்க முடியலன்னு சொல்லு. அதான் வந்துட்டேன்னு சொல்லு, சரியா? வேற எதுவும் சொல்லிடாத, உன்னை பிச்சு புடிங்கிருவா. சரிப்பா.
கௌதம் என்னடா திடீர்னு வந்துட்ட?
அம்மா
தலையில என்ன காயம்?
ஆக்சிடென்ட் ஆயிட்டுமா?
ஐயோ என் புள்ள.
ஒண்ணு இல்லம்மா, லைட்டா தாடி. அங்க எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ யாருமே பக்கத்துல இல்லையா, அப்ப எனக்கு அனாதை மாதிரி இருந்துச்சுமா, அதாம்மா நான் வந்துட்டேன்.
அப்ப வேலை
சொல்லிட்டு தாம்மா வந்திருக்கேன். 10 நாளையில போகணுமா.
சரி கௌதம், இப்பதானே வந்திருக்க, குளிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடு. அம்மா சப்போர்ட் பண்ணி கொண்டு வரேன்.
சரிம்மா.
எனக்கு
சொல்லு சீதா.
அவனுக்கு மீன் வாங்கிட்டு வாங்க, அவனுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி சீதா, நான் இப்பவே போய் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க, போய் குளிச்சிட்டு வா கௌதம்.
சரிம்மா.
மறந்த நிலை என் இதயம் உன்னை நினைக்க பொழுதும்.
நல்ல வேளை அம்மா இல்ல, கிச்சன்ல தான் இருக்கான்னு நினைக்கேன். அவ வரதுக்கு முன்னாடி ஓடிடுவோம், இல்லைன்னா 1008 கேள்வி கேப்பா. அம்மாவுக்கு பயந்து வண்டியை உருட்டிட்டு வர வேண்டி இருக்கு. இல்லைன்னா வண்டி சத்தம் கேட்டாலே என்ன ஏதுன்னு கேட்டு என்னை தொல்லை பண்ணிடுவா. அப்பா வராங்க, சரி அவங்க கிட்டயாவது சொல்லிட்டு போவோம். என்ன கௌதம் வந்தது கிளம்பிட்ட? அப்ப நான் ராமகிருஷ்ணாவை பார்த்து பேசிட்டு வரேன்ப்பா. சீதா கிட்ட சொன்னியா? இல்லப்பா, அம்மா கிச்சன்ல தான் நின்னா, வெளியே இருந்தானா கண்டிப்பா நீ போட்டு இருக்க மாட்டா. அதனாலதான்ப்பா நான் சொல்லாம வந்துட்டு இருக்கேன். அவளுக்கு பயந்துதாப்பா நான் பைக்கை கூட உருட்டிட்டு வரேன். சரிடா. என்ன எங்கன்னு கேட்டா சொல்லு கௌதம், நீ எங்க போயிருக்கேன்னு நான் சொல்லணும். நீங்களே ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்கப்பா. நல்ல வேலை தரியடா அப்பாவுக்கு. உண்மையில ஆபீஸ்ல சொல்லிட்டு வந்தியாடா? சொல்லிட்டு தான்ப்பா வந்தேன். சரி கௌதம், நீ போயிட்டு வா. அப்பா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சரிப்பா. உனக்காக ஆசாசியா அம்மா மீன் வாங்கிட்டு வர சொன்னால. சரிப்பா, இதை கொடுத்து அவங்களை குழம்பு வைக்க சொல்லுங்க, நான் அதுக்குள்ள வந்துருந்தேன். சரி கௌதம், போயிட்டு வரேன்ப்பா. சரிடா, பார்த்து போயிட்டு வா. சரிப்பா. எங்க இந்த வழியா தானே அம்மனி போயாகணும். அவங்களை இன்னும் ஆளை காணோம்.
உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கா இந்த புள்ள, வீணாக இவ மனச கிள்ளாத.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நெஞ்சுல வீசும் கண்மணி வாசம் காட்டு செண்பகமே.
கௌதம், இவங்க எப்படி இங்க?
வண்டி நிப்பாட்டுங்க மேடம்.
நிப்பாட்டிட்டேன்.
Thanks சக்தி. சக்தி நான் கூப்பிடலாம்ல?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
எனக்கு அந்த உரிமை இல்ல சக்தி, அதனாலதான் கேக்குறேன். மேடம் எங்க ரைஸ் மில்கா?
ஆமாங்க.
ஏன் என்னாச்சு? நான் தானே பேசிட்டு இருக்கேன், மூஞ்சி வாடுது.
அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க. கனடால இருந்து அதுக்குள்ள எப்படி?
ஏன் சக்தி, நான் வரமாட்டேன்னு நினைச்சியா?
இல்ல, யாருமே என்கிட்ட சொல்லல.
யாரும் உன்கிட்ட சொல்லணும்?
நீங்க ராமகிருஷ்ணன் கிட்ட பேசுறீங்க தானே? அவன் கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே.
என்ன நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஓ அப்படியா? ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு? அதான் அந்த நெத்தியில உள்ள காயமா?
ஆமா சக்தி, இப்போ நான் நல்லா இருக்கேன். அதனால தானே நான் கனடால இருந்து இந்தியா வர முடிஞ்சது.
சந்தோஷம். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
என்ன சொல்ல எப்படி சொல்ல எதுக மோன கைவசம் இல்ல.
எல்லாம் அம்மனியா பார்க்கத்தான் கனடால இருந்து இன்னைக்கு காலையில தான் இந்தியா வந்து இறங்கினேன். உடனே உங்களை பக்கத்துக்காக ஓடோடி வந்துட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமா சக்தி,
உன்னை எண்ணிக்கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி.
உங்களை பார்த்து நக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்கணும்னு தான் நான் வந்தேன்.
என்ன திடீர்னு இப்படி பேசுறீங்க?
முதல்ல வண்டி விட்டு இறங்கு.
ஏன்
ஏன்னு என்னடி கேள்வி? இறங்குடி.
ஏன்னு சொல்லுங்க.
இறங்குன்னு சொன்ன இறங்கு. வண்டியை சைட்ல விடு.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
என்ன விஷயம் நான் கேக்குற? உனக்கு எதுவுமே தெரியாது?
என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியாம நான் எப்படிங்க பேசுவேன்?
தெரியாதா? இருடி, இதுக்கு என்ன அர்த்தம் சக்தி? என்னடி பதில் பேசாம இருக்க?
உங்க போன் தொலைஞ்சு போயிட்டு தானே சொன்னாங்க.
தொலைஞ்சு போனா உன் நம்பர்ல எனக்கு ஞாபகம் இருக்காதா?
என் நம்பர் தான் நீங்க அழிச்சிட்டீங்களே.
மனசுல வச்சிருக்கேன்டி. உன் நம்பரும் எங்க அப்பா நம்பரும் மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. என் போன் தொலைஞ்சு போனதுனால நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போதே ஒரு போன் வாங்கிட்டு தான் வந்தேன். வந்து எங்க அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அவங்க இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாங்க.
உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு ராமகிருஷ்ணா சொன்னா
அவன் உன்கிட்ட சொல்லாம இருந்திருப்பான்.
என்கிட்ட எதுக்கு போய் சொல்லணும்?
அதை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட ஏன் கேக்குற? எங்க அப்பா சொல்ல போய் தான் எனக்கு இங்க நடந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சது. அதான் ஐயோ பாவம், நம்மள மட்டுமே நினைச்சிட்டு இருந்தால ஒருத்தி, அவளால எப்படி இன்னொருத்தனை நினைக்க முடியும்னு நினைச்சுதான் அவனுக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன். கேட்டுக்க, ஆறுதலா பேசணும்னு நினைச்சேன். ஆனா அம்மனியோட டிபியை பார்த்ததுக்கு அப்புறம் மனசு ரொம்ப குளிர்ந்து போயிடுச்சு. உனக்கு எவ்வளவு தைரியம் நீ? நான் இன்ஸ்டாகிராம்ல இன்னொரு பொண்ணோட இருக்கிற மாதிரி போஸ்ட் போட்டேங்கிறதுனால நீயும் அவனை எடுத்துக்கிட்ட போட்டோவை டிபியா வச்சிருக்கேனே, நான் பாக்கட்டும்னு அப்படித்தானடி?
நான் அப்படி நினைக்கல. நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன தடி தப்பா நினைச்சேன்? கேட்டுக்க, அன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டது நான் இல்ல, கூட நின்னாலே அந்த பொண்ணு, அவதான் என்னை டேக் பண்ணிட்டா. எனக்கே தெரியாம தான் அந்த போஸ்ட் போட்டிருந்தா. எனக்கு தெரியும் நீ தீபாவளிக்கு போட்டோ போட்டிருந்தா அது எனக்காக தான் நான் நினைச்சுதான். ஐயோ மேடம் இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவா இருக்காங்களே, அப்ப இந்த போட்டோ பார்த்து தப்பா நினைச்சிருவாளேன்னு ராமகிருஷ்ணா கிட்ட நான் கெஞ்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியாவது அவங்களுக்கு புரியவை அந்த போட்டோல நிக்கிற பொண்ணு என்னோட ஃப்ரெண்டுன்னு. நீ புரிஞ்சுக்கிட்டியா? என்ன நினைச்ச என்ன நீ பொறுக்கி நினைச்சியோ உன்ன மாதிரி?
என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை மட்டும் மனசுல வச்சிருக்கேன்.
பிறகு இது என்னடி? எனக்கு அவனை கண்டாலே பிடிக்காது. நீ அவன் கூட ஒட்டிட்டு நின்னு போட்டோ எடுத்திருக்கனே.
அவன் தான் கேட்டான்.
அவன் கேட்டா நீ கூட நின்றுவியோ? என் கூட கூட ஒரு போட்டோ கூட எடுத்தது இல்லையே. இவன் கூட எப்படி நீ நின்ன?
நீங்க என்கிட்ட போட்டோ எடுக்கணும்னு ஒரு நாள் கூட கேட்கவே இல்லையேங்க.
உன் போன் நம்பர் வாங்கிட்டு போயிருக்கான் தானே? என்னடி அழுதுட்டு இருக்க? ஆமாவா இல்லையான்னு சொல்லு.
ஆமா, வாங்கிட்டு போனான்.
டெய்லி நைட்டு பேசுறியா? எத்தனை மணி வரைக்கும் பேசுறீங்க? என் கூட பேசுனீங்க 4 மணி வரை அந்த மாதிரியா?
இல்ல,
அப்ப எத்தனை மணி நேரம் பேசுறீங்க?
5 நிமிஷம் தான் பேசுவேன்.
ஓ, கட்டுப்பாடோட இருக்கீங்களோ? இப்போதைக்கு ஃபியூச்சர் பத்தி எல்லாம் பேசிருப்பீங்களே.
இல்ல, நான் பேச அலோவ் பண்ணல.
அப்ப ரெண்டு பேரும் ஒட்டி நின்னு போட்டோ எடுக்கிறதுக்கு தான் அலோவ் பண்ணியோ?
நான் வேண்டாம் தான் சொன்னேன். அப்பாவோட பெர்மிஷன் கேட்கணும்னு சொன்னேன். அவன் தான் சொன்னான், போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் அப்பா கிட்ட சொல்றேன்னு சொன்னான்.
சொன்னானா?
சொன்னான்.
ஓ, போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் சொன்னா என்ன சொல்லிட்டு என்ன? அவன் பாட்டுக்கு போட்டோ எடுத்துட்டு போயிருக்க வேண்டியதானே?
அவன் ஏன் திருப்திக்காக தான் உள்ள வந்து சொன்னான்.
உள்ள வந்து சொன்னானா? அப்ப எல்லாரும் முன்னாடி போட்டோ எடுக்கலையா? தனியா கூட்டிட்டு போய் தான் போட்டோ எடுத்தானோ?
தனியா பேசணும்னு சொன்னான். அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் கூட்டிட்டு போனான். அப்போதான் போட்டோவை எடுத்தான்.
ஆரம்பத்துல நீ அனுமதிச்சிருக்க, உள்ள போய் உங்க அப்பாவோட அனுமதி வாங்கிக்கிட்டானா? அப்ப எல்லாரும் சேர்ந்துதான் எனக்கு ஆப்பு வச்சிருக்கீங்க அப்படித்தானே? இதுல உங்க அப்பா ஒரு கடமைக்காக என்னோட அப்பா கிட்ட கேட்டிருக்காங்க அப்படித்தானடி?
உங்க அப்பா தானே உங்களுக்காக என்னைய வைக்க சொல்லியிருந்திருக்காங்க. அப்ப எங்க அப்பா உங்க அப்பா கிட்ட கேட்பாங்க தானே?
அதான் உங்க அப்பா வேற எந்த மாப்பிளையும் பார்க்காம எனக்காக உன்னைய வச்சிட்டு இருந்தாரோ?
இத்தனை நாளா வச்சிருந்தாங்க தானே? நீங்க தான் எந்த பதிலும் சொல்லல.
அதான் எங்க அப்பா உன்னைய வைக்க சொல்லியிருக்காங்கல்ல. வேற எதுக்கு போன் பண்ணி கேட்டாங்க? வந்த மாப்பிளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிருக்க வேண்டியதானே? அவன் பணக்காரன உடனே அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மனசு வரலையா? இதுக்கு தாண்டி சொன்னேன் உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட கடமைக்காக தான் கேட்டிருக்காங்கன்னு.
எங்க அப்பா கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்க அப்பா கிட்ட கேட்டாங்க தானே? அவங்களால உறுதியா ஒண்ணுமே சொல்ல முடியல. இதுக்கு காரணம் யாரு? நீங்க. நீங்களாவது உங்க அப்பா கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே?
நான் சொல்ற நிலைமையில அடி இருந்தேன்.
எனக்கு எப்படிங்க தெரியும்? இல்ல எங்க அப்பாக்கு தான் எப்படி தெரியும்? இல்ல உங்க அப்பாக்கு தான் எப்படி தெரியும்? எதுவுமே உறுதியா தெரியாம எங்க அப்பா என்ன செய்வாங்க?
ஏ, அவங்களால விடுடி, நீ சொல்லிருக்க வேண்டியதானே நான் இருக்கேன் அவங்களுக்காகனே.
நம்ம கிட்ட சொன்னீங்க எனக்கு கல்யாணம் வேண்டான்னு. அம்மாவும் என்கிட்ட ஏன்னு கேட்டாங்க. நான் அப்பதான் உங்களை லவ் பண்றேங்கிற விஷயத்த சொன்னேன். அம்மா தான் சொன்னாங்க. அவங்க தான் எந்த பதிலும் சொல்லாம வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களே, பிறகு எதுக்கு அவங்களுக்காக நீ காத்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
அந்த நீ சரின்னு சொல்லிட்டியோ?
என் ஆசை தான் நிறைவேறல, அவங்க ஆசையாவது நிறைவேறட்டுமே தானே நானும் நினைப்பேன். அதனாலதான் சரின்னு சொன்னேன். என் நிலைமை அப்படிங்க, புரிஞ்சுக்கோங்க.
என்னடி புரிஞ்சுக்கணும்? அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் நீ எனக்காக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கணுமா வேண்டாமா? என்னைய நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன், என்ன உண்மையா காதலிச்சேன்னு சொன்னேன். இந்த லட்சணத்துல தான் உண்மையா காதலிப்பாங்களா? சொல்லிடி. நான் உனக்காக கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா என் மனசுல நான் உன்னை அந்த இடத்துல வச்சிருந்தேன். உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் நினைக்க முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ அவன் கூட நின்னு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் டிபியா வச்சிருக்க, இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பிக்சர் வச்சிருக்க.
அது நான் வைக்கலங்க.
வேற எப்படி தன்னாலே வாட்ஸ்அப் டிபில போய் உட்காந்துக்கிட்டோ?
அவன் தாங்க என்னோட போனை வாங்கி வாட்ஸ்அப் டிபியை சேஞ்ச் பண்ணான்.
அப்புறம்
இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பிக்சரும் மாத்திட்டான்.
ஏ அவன் கிட்ட ஏன்டி நீ போனை கொடுத்த?
அவன் தாங்க கேட்டு வாங்கினான்.
அவன் கேட்டா எதுனாலும் கொடுத்துருவியோ?
அவன் டீசெண்டா தாங்க கேட்டான். அவனே என் கையில இருந்து போனை குடுக்கறதுக்கு முன்னாடி நானே கொடுத்தா தானங்க நல்லா இருக்கும். அதனால தாங்க நான் கொடுத்தேன்.
ஓ, அவர் டீசெண்டா கேட்டவரோ? அப்ப நான் இன்டீசென்டா கேட்டனோ? சொல்லுடி, நான் இன்டீசென்டா கேட்டு வாங்கினா உன்கிட்ட நம்புறேன்.
நான் அப்படி சொல்ல வரல.
பிறகு எப்படி சொல்ல வரேன்? வாட்ஸ்அப் டிபியும் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பிக்சரும் அவன் போன்ல மட்டும் வச்சுக்கிட வேண்டியதானே? உன் போன்ல எதுக்குடி மாத்த அனுமதிச்ச?
அவன் தாங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்ககிட்ட வேற யாரும் வந்து பேசிடக்கூடாதுன்னு அப்படி சொல்லி தான் மாத்தி வச்சான்.
ஓ, அழகா இருக்குன்னு சொல்லி கவுத்துட்டானா? இப்படி எல்லாம் ஆசை வார்த்தையெல்லாம் பேசி மயக்கிருக்கானா உன்னைய?
நான் ஒண்ணும் அவன் மேல மயங்கலங்க.
மயங்கலையும் அதனாலதான் சம்மதம் சொன்னியோ?
வீட்ல சொன்னாங்க, நான் என்னங்க சொல்ல முடியும்?
நான் இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே?
என்னால எப்படிங்க சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல முடியாது?
நீங்க உறுதியா சொல்லவே இல்லையேங்க, நான் எப்படிங்க சொல்ல முடியும்?
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன்கிட்டயும் உன் மனசுல ஒருத்தன் இருக்காங்கிறத சொல்லியிருக்க மாட்டே போலயே.
சொல்லல.
அவன் கேட்டானா?
ஆமாங்க கேட்டான்.
பிறகு ஏன் சொல்லல? அவன் கேட்கும் போது சொல்லியிருக்க வேண்டியதானே?
உன்னாலே உள்ளுக்குள்ள கண்ணீரோட போராட்டம்.
அப்போ நீ என்னைய லவ் பண்ணல, உன் மனசுல நான் இல்ல, இதானடி உண்மை? பணக்காரனை பார்த்ததும் உன் வாயில இருந்து அந்த வார்த்தையும் வரல.
உறுதியா எனக்கு எதுவுமே தெரியாம நான் எப்படிங்க சொல்லுவேன்?
ஏன்டி தெரியாது? உன்னையதான் நாங்க நினைச்சிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாது?
நீங்க கனடாக்கு போகும்போது நீங்க அப்படி எங்க சொல்லிட்டு போனீங்க?
பிறகு எப்படி சொல்லிட்டு போனேன் நீ நினைச்ச? நான் லெட்டர்ல எழுதி வச்சது என்னது? நீ விரும்பினவனே கல்யாணம் பண்ணிக்க நான் எழுதி வச்சுட்டு போனேன்.
ஆமா,
அப்ப நீ யார விரும்பினே?
உங்களை தான்,
அப்ப நான் யார கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன்?
உங்களை தான்.
பிறகு
ஒரு நுரையாய் நுரையாய் உடைந்தேனே காதலாலே.
இன்டைரக்டா சொல்லிட்டு போன வார்த்தை கூட உனக்கு புரியாதாடி? படிச்சவ தானே நீ, அறிவில்ல?
நீங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் அந்த கிஃப்ட் வச்சுட்டு போனீங்க.
ஃப்ரெண்ட் அடி உனக்கு ரிங் வாங்கி கொடுப்பான்? எந்த ஃப்ரெண்ட் அடி உனக்கு ரிங் வாங்கி கொடுத்தான்? கார்த்திக் வாங்கி கொடுத்தானா? இல்ல வினோத் வாங்கி கொடுத்தானா? எவனும் உனக்கு வாங்கி கொடுத்துருக்க மாட்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. காதலனால மட்டும் தான் ரிங் வாங்கி கொடுக்க முடியும். அது கூட புரிஞ்சுக்க முடியல உன்னால.
நீங்க எழுதிட்டு போனது என்னமோ அப்படித்தானங்க.
அதுக்கு தாண்டி நான் இப்ப விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் அந்த அளவுக்கு அறிவாளி இல்லைங்க.
பிறகு எந்த அளவுக்கு அறிவாளி நீ? என்ன உதறி தள்ளிட்டு பணக்காரன் வந்தது அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதிச்சிருக்கிய, அந்த அளவுக்கு தான் அறிவாளியோ நீ?
என்னங்க நீங்க எப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைங்க.
பிறகு எந்த மாதிரி பொண்ணு?
உந்தன் சொல்லாலே தூரம் உண்டாக்கினாய்.
நானும் கேட்டுவேன்.
என்னடி கேட்டுருவ? அப்படி என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கும் உன்கிட்ட?
ஏன் இல்ல? எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறையவே இருக்கு.
கேளுடி, அப்படி என்னதான் கேட்கறேன்னு நானும் பாக்குறேன்.
நீங்க என்ன என்ன இருக்க சொல்லிட்டு போனீங்க?
நான் சொன்னாதான் இருப்பியா?
சொல்லணும் தானே. சரி, எதுவும் சொல்லாம தான் போயிட்டீங்க. அங்க போனதுக்கு அப்புறமா அது எனக்கு ஒரு நாளாவது கால் பண்ணிருப்பீங்களா?
ஏன் நான் தான் கால் பண்ணணுமோ? உங்க கையில போன் இல்லையா? நீங்க எனக்கு கால் பண்ணி பேச மாட்டீங்களோ?
நான் போன் பண்ணா நீங்க எங்க எடுக்க மாட்டீங்களோ நான் நினைச்சேன். ஒருவேளை நீங்க எடுக்கலனா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே நான் நினைச்சேன்.
ட்ரை பண்ணாம இவ்வளவு சொல்றேன், ட்ரை பண்ணிட்டு இல்லாம சொல்லிருக்கணும்.
நியாயமா பார்த்தா நீங்க தானே போன் பண்ணிருக்கணும். என்கிட்ட கேக்குறீங்க நான் பண்ணணும்னு. நீங்க தானே கனடாக்கு போனீங்க. கனடா நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன்னு கூட எனக்கு ஒரு கால் கூட பண்ணி சொல்லலையேங்க. டெய்லி ராமகிருஷ்ணா கிட்ட பேசுறேன்னு சொல்றீங்க, ஏன் ஞாபகம் உங்களுக்கு வரலையாங்க?
பிறகு நான் யாருக்காக போன் பேசுறேன்னு நீ நினைச்ச?
அவங்க கிட்ட பேசுறதும் என்கிட்ட பேசுறதும் ஒண்ணாங்க. ராமகிருஷ்ணா கிட்ட போன் பேசுறேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க என்னை பத்தி கேட்டீங்கன்னு அவன் ஒரு நாள் கூட சொல்லவே இல்லைங்க. அப்படின்னா நீங்க கேட்கல தானே?
ஏன் கேட்கல? அவன் உன்கிட்ட சொல்லாம இருந்திருக்கான். கேட்கலன்னு சொன்னதை என்கிட்ட.
ராமகிருஷ்ணா எப்படிங்க என்கிட்ட வந்து சொல்லுவான்? அவன் எனக்கு அண்ணங்க. இதனால நீங்க எனக்கு போன் பண்ணிருக்க வேண்டியதானே? என்ன பத்தி விசாரிக்கிறதுக்கு எதுக்கு இன்னொருத்தர் கிட்ட விசாரிக்கிறீங்க? என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே?
நான் தான் உன்கிட்ட பேச மாட்டேன்ல.
அப்ப எதுக்கு இப்போ வந்தீங்க? இதே போன்ல அவன் கிட்ட விசாரிச்சிருக்க வேண்டியதானே? இதை மட்டும் கேட்கறதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து நிக்கிறீங்க? அவன் கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே? அவன் நல்ல பதில் சொல்லி இருந்திருப்பான்.
அவன் உனக்கு அண்ணன்னு சொன்னான், அதனாலதான் அவனை நான் உன்னை பாத்துக்க சொல்லிட்டு போனேன். ஆனா அவன் பாத்துக்கிட்ட லட்சணத்தை பாத்தியா? உன்னை பொண்ணு பார்த்து பேசி முடிச்சுட்டு போயிருக்கான். எல்லாரும் இங்கதான் இருக்காங்க, ஆனா பாத்துட்டு தான் இருக்காங்க.
அவங்களால என்னங்க செய்ய முடியும்?
அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னா, ஆனா உன்னால செய்ய முடிஞ்சிருக்கும் தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
நீ மட்டும் அவன்கிட்ட ஒரு வார்த்தை நான் உன் மனசுல இருக்கேன்னு சொல்லியிருந்தா அவன் வந்த வழியா போயிருந்திருப்பான். ஆனா நீ அவன் கேட்டப்ப கூட சொல்ல மறந்துட்ட.
என்னங்க பேசுறீங்க? தப்பெல்லாம் நீங்க பண்ணிட்டு இப்ப நான் தப்பு பண்ணேன்னு சொல்றீங்க?
நான் என்னடி தப்பு பண்ணேன்?
நான் நீங்க கனடா போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட அவ்வளவு கேட்டேனேங்க. ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்களா? எனக்காக நீ இரு, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எவ்வளவு வருஷம் நான் காத்துட்டு இருந்திருப்பேனேங்க.
நான் கனடா போய் 2 மாசத்துல இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க நீ சம்மதிச்சிருக்க. இதுல நீ எத்தனை வருஷம்னாலும் எனக்காக காத்துட்டு இருப்பேன்னு சொல்ற? பொய் சொல்ற. நான் கனடா போனதுமே நீ கை கழுவி விட்டுட்ட தானே?
நீங்க அப்ப சொல்லியிருக்கணும்லாங்க. நீங்க சொன்னதுல எங்க உங்களுக்காக நான் காத்திருக்காம இருந்துட்டேன். என்னங்க நீங்க பேசுறீங்க? தப்பெல்லாம் நீங்க பண்ணிட்டு என் மேல குத்த சொல்றீங்க.
மறுபடி மறுபடியும் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லாத.
அப்ப நான் மட்டும் என்னங்க தப்பு பண்ணேன்? நான் ஒரு தப்பு பண்ணாத போதே நான் சொன்ன ஒரு சின்ன வார்த்தையை வச்சுக்கிட்டு எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டு போனீங்களே. இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே நீங்களா இருந்துகிட்டு நான் தப்பு பண்ணேன்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு?
என்ன ரைட்ஸ் இருக்கான்னு கேக்குற நீ? உனக்கு அவ்வளவு தைரியம்? நான் உனக்காக அங்க இருந்து வந்திருக்கேன், நீ என்னடா எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேக்குற?
நீங்க தானங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க அங்க இருந்து வந்ததே என்ன நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்கணும்னு தான் வந்தீங்கன்னு. இப்ப எனக்காக வந்தேன் எனக்காக வந்தேன்னு சொல்றீங்க. இந்த நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டீங்க தானே? அப்ப இங்க இருந்து கிளம்புங்க.
யாரடி கிளம்ப சொல்ற? நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரலையே.
இன்னும் என்னங்க தெரியணும்? நான் செவனையில இருந்தேங்க. நீங்க என்னை பொண்ணு பார்க்க வந்தீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேரும் பேசணும். அதுக்கப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரிய வந்து உங்களை நான் வேண்டாம்னு தானே சொன்னேன். நீங்க அப்ப கூட என்ன விடாம துரத்தி துரத்தி லவ் பண்ணீங்களேங்க. எத்தனை தடவை என் பெட்ரூமுக்கு வந்துருவா வந்துருவேன்னு சொல்லி மிரட்டினீங்க. என்ன அறியாம என் பெட்ரூமுக்கு நீங்க வந்திருக்கீங்க தானே? நான் அதை நினைச்சுக்கிட்டு தானே நான் உங்க கூட போன் பேசுறேன். அது உங்ககிட்ட பேசுன மாதிரி நான் ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன். 5 நிமிஷம் தான். அவனும் அதுக்கு மேல பேச மாட்டான். எங்க நான் அவன் போன் எடுத்து பேசலனா அவனும் உங்களை மாதிரி என் பெட்ரூம்க்கு வந்துருவானோன்னு பயந்துதான் அவன் போனே நான் அட்டன் பண்ணி பேசுறேன். என் நிலைமை உங்களுக்கு புரியலையா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? நீங்க என்னன்னா சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ கேள்வி கேக்குறீங்க. ஆனா நீங்க என்ன ரைட்ஸ்ல வந்து கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல. என்ன நீங்க இருக்கையே சொல்லல. உங்க அப்பா கடைசியா போன் அடிச்சப்ப கூட நீங்க எடுக்கல. சரி, உங்க நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிடல்ல இருந்தீங்க, உங்க போன் தொலைஞ்சு போச்சு, அதனால தான் நீங்க எடுக்கலன்னு சொன்னா. சரி, அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இங்க நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சு என்கிட்ட நீங்க ஆறுதலா பேசணும்னு நினைச்சிருக்கீங்க. ஆனா அதுக்குள்ள என் வாட்ஸ்அப் டிபியை பார்த்து தப்பா நினைச்சிட்டு என்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லா விஷயத்தையும் ராமகிருஷ்ணா கிட்ட கேப்பீங்க தானே? இதையும் நீங்க அவன்கிட்ட கேட்டுக்கணும் தானே? அவன் சொல்லியிருப்பாங்க நான் என்ன பாடுபட்டு இருக்கேன்னு. நீங்க கனடால இருந்து இங்க வந்துட்டீங்க, எதுவுமே தெரியாம வந்துட்டீங்க. ஆனா என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் அந்த சம்மதம் சொல்றதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஈஸியா வந்து சொல்றீங்க, நான் அவனோட காசு பணத்துக்காக தான் சம்மதம் சொன்னேன்னு சொல்றீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையை அமைச்சு வச்சது யாரு? நீங்க. எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி நீங்க மட்டும்தான். நான் ஒரு வார்த்தை கேட்டேங்கிறதுக்காக என்னை இப்படி ஒரு தர்ம சங்கடத்துல நிக்க வச்சிட்டீங்களே, இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாங்க. என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்ல. அப்புறம் மத்தவங்களை கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. எல்லா தப்பும் நீங்க தான் பண்ணீங்க.
அப்புறம் இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா?
நீங்க தீபாவளிக்கு போட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல அதை நீங்க போடல, அந்த பொண்ணு தான் உங்களை டேக் பண்ணிருக்கான்னு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு கூட எனக்கு அறிவு இல்லையாங்க. ஆனா அந்த போட்டோல கூட நின்னது யாருங்க? நீங்க தானே. அதை நினைச்சுதாங்க நான் வருத்தப்பட்டேன். இப்போ நீங்க என்ன காரணத்துக்காக என்கிட்ட வந்து கேக்குறீங்களோ? அப்ப அந்த போட்டோ பார்த்துட்டு நானும் அப்படி எனக்கு மனசு உடைஞ்சு போயிருந்திருப்பேன். என் நிலைமை உங்களுக்கு புரியலையா?
அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு.
அதை நான் எப்படி நம்ப முடியும்? அந்த போட்டோல நீங்க ரெண்டு பேரும் நின்னதை பார்த்தா எனக்கு ஃப்ரெண்ட் மாதிரி தெரியலையேங்க.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணா நின்னு போட்டோ எடுக்க மாட்டாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணா நின்னு போட்டோ எடுப்பாங்கங்க. ஆனா உங்க கூட நின்னது பொண்ணுங்க.
அப்போ அதனாலதான் நீயும் வச்சேன்னு சொல்றியா?
நான் வைக்கலங்க, அவன் தான் வச்சான்.
நீ சொல்றதை நான் எப்படி நம்புவேன்?
நான் சொல்றது எப்படி உங்களால நம்ப முடியலையோ அந்த மாதிரி தாங்க. நீங்க அந்த பொண்ணு ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் என்னால நம்ப முடியல. இன்னொன்னு ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, இன்னைக்கு தானங்க இதை வந்து சொல்றீங்க என்கிட்ட. அன்னைக்கு ராமகிருஷ்ணன் கிட்ட சொன்னேன்னு சொல்றீங்க. அப்ப நாங்க உங்களை தப்பா நினைச்சா? நான் தாங்க தப்பா நினைச்சேன். என்கிட்ட தானே நீங்க ஃபோன் பண்ணி சொல்லி இருந்திருக்கணும்.
இப்படி என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னு இன்னும் உங்களுக்கு புரியல?
புரியுது புரியுது. அதை நான் உன் வாயால கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
இதுக்கு மேல என்னால நேரடி எதுவுமே சொல்ல முடியாதுங்க.
சரிம்மா, நான் தான் எல்லா தப்புமே பண்ணிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணணும்? அதுக்கு நான் உன் கால்ல விழணுமோ?
நான் யாரையும் கால்ல விழ சொல்லி கேட்கலங்க. நீங்க கேட்ட கேள்வியில என் மனசுல நிறைஞ்சிட்டுங்க. எனக்கு இப்ப வழிய விட்டாலே போதும்.
அதை எப்படி வழி விடுவேன்? நான் கனடால இருந்து இதுக்காடி மெனக்கட்டு வந்தேன். எனக்கு பதில் வேணும்.
இன்னும் எனக்கு பதில் வேணும்?
உண்மையை சொல்லு. என்ன காதலிக்கேன்னு சொன்னது பொய் தானே? எனக்காக காத்துட்டு இருப்பேன்னு சொன்னதெல்லாம் பொய் தானே?
உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு நீ பண்ணது எல்லாமே பொய்ன்னு தான் தோணுது. நல்ல மாதிரி நடிச்சு நீ என்னைய ஏமாத்திட்டல.
நல்ல மாதிரி நடிச்சனா? நானா?
இங்க என்ன 10 பேரா இருக்காங்க, உன்னதான் நீ சொல்றேன்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
திவ்யா நிச்சயதார்த்தத்துல நான் பின்னாடி தான் நின்னேன். ஆனா நீ என்னை கண்டுக்காம போன. அப்போ உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஐயோ நம்ம கட்டிக்க போறவா இங்க நின்னுமே என்னைய பார்க்காம போறா, அப்போ எப்படியாப்பட்ட பொண்ணு அப்படின்னு நினைச்சு நான் பெருமைப்பட்டேன். அதுக்கப்புறம் அதே நிச்சயதார்த்தத்துல அந்த கதிர் வந்து உன்கிட்ட பேசும்போது நீ உடனே கிளம்பி போனீங்க. அப்போ நான் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீ யாரையுமே கண்டுக்காதவன் நான் நினைச்சேன். ஆனா இப்ப தானே எனக்கே தெரியுது.
என்ன தெரியுது?
என் வாயால நான் சொல்லணுமா?
அந்த வாய் வரைக்கும் வந்துருச்சுல, அப்ப சொல்லிருங்க.
நான் உன்னை ரொம்ப நல்லவான்னு நினைச்சேன். ஆனா அந்த வார்த்தைக்கு தகுதியானவன் நீ இல்ல.
நான் நல்லவா இல்லைன்னு சொல்றீங்க அப்படிதானே?
காதல் கதறி இங்கு அழுகிறதே, இரண்டு கண்ணும் அதில் கருகாதா?
இதுல என்ன சந்தேகம்? அந்த வார்த்தையை அப்படித்தானே சொல்லுவாங்க. நீ நேரடியா சொல்ற, நான் டீசெண்டா சொன்னேன். கையில அங்க நிக்கிறது கௌதம் மாதிரி இருக்கு. நல்லவாங்கிற வார்த்தைக்கு நீ தகுதியானவ இல்ல.
வரைந்து காட்டுகின்ற வண்ணம் என்ன செய்ததோ பிழை.
என்ன கௌதம் பேசுற? ஓ ஐயா நீங்களும் வந்துட்டீங்களா? என்னடா இப்ப பேசிட்டு இருந்த? நான் பேசுனதை கேட்டு தானே நீ வந்த. மறுபடியும் என் வாயால கேட்கணுமோ? உன் இடத்துல வேற யாராவது நின்று இருந்தா இப்படி பேசுனதுக்கு நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது.
சக்தி நீங்க வந்துரு. சரி கயலு.
ஏய் அதெல்லாம் போக கூடாது. எனக்கு நீ பதில் சொல்லாம போயிருவியா? என்னடா பதில் வேணும்? என்கிட்ட கேளுடா. அவகிட்ட கேட்ட கேள்விக்கு அவதான பதில் சொல்லணும். அது எப்படி நீ சொல்ல முடியும்? அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், நீ கேளு, நானே பதில் சொல்றேன். நீ எல்லாம் என்னடா அண்ணே? அவகிட்ட கேட்ட கேள்வியை என்கிட்ட கேளுடா. என்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை பிறகு கேளு. அதை நான் எப்போனாலும் சொல்லுவேன். நான் அவ மனசுல இருக்கும்போது அவ எப்படி அந்த கதிர கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சா? நீ இருன்னு சொல்லிட்டு போனியா அவட்ட? இல்ல நீ அவளை கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு போனியா? சொல்லுப்பா. இந்த ரெண்டுல ஏதாவது பண்ணியா? சரி அதெல்லாம் விடு. என்கிட்ட நீ எத்தனை தடவை போன் பேசியிருக்க? உன் வாயை திறந்து என்னைக்காவது சக்தியை பத்தி விசாரிச்சிருக்கியா? இல்ல சக்தின்னு பேர் தான் சொல்லிருப்பியா? அந்த அளவுக்கு அவ மேல வெறுப்பா காட்டிட்டு இப்ப நீ என்ன தைரியத்துல இங்க வந்து நிக்கிற? இதுல அவளை வந்து மிரட்டிட்டு இருக்க? நல்லவா இல்லங்கிற? இந்த மாதிரி வார்த்தை பேசிட்டு தான் இப்போ வினோத் அங்க படாத பாடுபட்டு இருக்கான். அந்த மாதிரி நீயும் பேசிட்டு இருக்க. ஏன்டா நான் வழிக்கு பேச முடியாதா? கோபத்துல எப்படிதான் வார்த்தை வருமா? எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. அவ ஏன் சம்மதிச்சான்னு கேட்டேன். நீ என்கிட்ட திருப்பி கேள்வி கேட்காத. கௌதம், நீ அவளை இருன்னு சொல்லிட்டு போல. அதனால அவளோட அப்பா அம்மா எந்த மாப்பிளைய பார்த்தாங்களோ அவனுக்கு தான் அவ சம்மதிச்சிருக்கா. அதான் ஏன் அவனுக்கு சம்மதிச்சா.
அப்ப நான் வேற யாருக்கும் சம்மதிச்சிருந்தா அது உங்களுக்கு ஓகேவா?
நீ எல்லாம் பேசாதடி. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அழுத்து நடிச்சு சீனா போடுற. அவளை என்னடா மிரட்டிட்டு இருக்க? சரி அவளை நான் மிரட்டல. இப்ப நான் உன்கிட்ட கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. கேளு. நீ எல்லாம் ஒரு அண்ணனடா. இப்போ அதுல என்ன தப்பாய் போச்சு? இந்த லட்சணத்துல தான் நான் இவளை பாதுகாக்க சொன்னனா? உன்கிட்ட நான் அடிக்கடி போன் பேசுனது அதுக்கு தானடா? இவளை பாதுகாக்கணும்னு யார்கிட்ட இருந்து பாதுகாக்க சொன்னனோ அவனுக்கே நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? எப்ப ராசா, நீ ஒன்னும் அவளை கல்யாணம் முடிச்சு இங்க வச்சுட்டு போல. உன் பொண்டாட்டி அவன் கல்யாணம் பண்றான்னு சொல்றதுக்கு அவ வேக்கண்டா இருந்தா, யாருமே புக் பண்ணல. அதனால அவன் முறைப்படி வந்து புக் பண்ணிட்டு போயிருக்கான். ஓ, அப்ப உங்களுக்கு இதுல எல்லாம் சம்மதம் தானா? இப்பதானே எனக்கு தெரியுது. டேய், இதை யாராலும் சொல்லுவாங்கடா? இன்னொருத்தனுக்கு பேசி முடிச்ச பொண்ணை போய் எதுக்காக அவனுக்கு சம்மதிச்சுன்னு கேக்குற? என்னடா ரைட்ஸ் இருக்கு உனக்கு கேக்குறதுக்கு?
என்னமோ நீ சொல்லிட்டு போன மாதிரியும் அவ உனக்காக இருக்காத மாதிரி பேசுற. அப்ப என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு சொன்னதெல்லாம் பொய் தானே? இவ உன்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு யாரடா சொன்ன உன்கிட்ட? நான் சொன்னேனா? நீ தான் நிறைய விஷயத்த மறைச்சிருக்கியப்பா. இன்னும் என்னெல்லாம் மறைச்சிருக்கியோ? இனிமே தோண்ட தோண்ட தானே தெரியும். என்னடா மறைச்சிட்டேன் உன்கிட்ட இருந்து? என்கிட்ட இருந்து என்ன விஷயத்த மறைச்சிருக்கேன்னு இனிமே தான் நான் தேடணும். ஆனா இவகிட்ட இருந்து நிறைய விஷயத்த நீ மறைச்சிருக்கியப்பா. எதை கேட்டாலும் ராமகிருஷ்ணா என்கிட்ட சொல்லலையே, ராமகிருஷ்ணா என்கிட்ட சொல்லலையேன்னு சொல்றான். எது நீ அவகிட்ட சொல்ல சொன்ன? அதை நான் அவகிட்ட சொல்லலன்னு சொல்றேன். சக்தின்னு கூட உன் வாயில இருந்து வரலையேடா. அப்படி இருந்தவன் என்கிட்ட என்னமோ நீ எல்லாத்தையும் சொன்ன மாதிரியும் அவகிட்ட நான் அதை கன்வே பண்ணாத மாதிரியும் பேசுறேன். அப்ப நான் உன்கிட்ட எதுக்கு பேசுறேன்னு நீ நினைச்ச? எனக்கு தெரியும்டா நீ எதுக்காக பேசுறேன்னு. ஆனா அது உன் வாயில இருந்து வரலையே. பிறகு என்ன நம்பிக்கையில நான் என் தங்கச்சி கிட்ட போய் சொல்லுவேன்? அவன் இன்னும் உன்னையதாமா நினைச்சிட்டு இருக்கான். அதனால ஏதாவது மாப்பிள்ள வந்தாம்னா அவனுக்கு நீ சம்மதம் சொல்லிடாதேன்னு எத்தனை தடவை உன்கிட்ட கேட்டிருப்பேனா? என் தங்கச்சிக்காக நான் உன் கால்ல கூட விழுதேன்னு சொன்னேன். ஆனா நீ ஏதாவது கேட்டியா? ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கிறதுக்காக அவ வாழ்க்கையை திருப்பி போட்டுட்டியாடா நீ. இப்ப என்ன தைரியத்துல நீங்க வந்து நிக்கிற? நீ கனடால தானே இருந்த, எதுக்கு இங்க வந்த? இப்படி அவளை சந்திச்சு கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்கணும்னா வந்த? ஆமா, என்ன ஏமாத்துறான்ல, அப்ப நான் அதை கேட்க மாட்டேன். என்னன்னு சொல்லி ஏமாத்தினா? அவ என்னைய மட்டும் தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி ஏமாத்தினா. என்னைய மட்டும் தான் காதலிக்கேன்னு சொல்லி ஏமாத்திட்டா. ஓ ஐயா டெய்லி போன் பேசி லவ் பண்ணிட்டு இருந்தீங்களே, அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் கதிர் நடுவுல வந்துட்டானோ? அவன் நடுவுல வந்ததுனால பணத்துக்கு ஆசைப்பட்டு என் தங்கச்சி அவனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டாலோ? நான் தான் உன்கிட்ட பேசணும்ல, நானாடா உன் காதலி? என்கிட்ட பேசுறேன்னு சொல்றேன். கனடா போனதுக்கு அப்புறம் என்னைக்காவது நீ அவளுக்கு ஒரு போன் பண்ணி பேசிருப்பியாடா? இல்ல என்கிட்ட தான் சக்தி எப்படி இருக்கான்னு கேட்டிருக்கியா? அதான் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேப்பனே, அதான் எல்லாரும் கேட்பாங்களே. உனக்கு சொந்தமானவ அவ மட்டும் தானே? அப்ப நீ அவளை பத்தி கேட்டுக்கணுமா வேண்டாமா? ஏன் அவளை பத்தி பேசுனதே இல்லையா? இல்ல கேட்டதுதான் இல்லையா? எப்படா கேட்ட? ஒரு நாள் நீ திடீர்னு போன் பண்ண, என்னன்னு கேட்டா சக்தி கிட்ட அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு அந்த கதிர் பேசினான்னு சொன்னேன். சரியா சொன்னேன். இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்டேன் தானே, இதை ஏன் சக்தி கிட்ட நீ சொல்லல? தெரியாதது எதுக்குடா தெரியப்படுத்தணும்? அவளுக்கு அவன் யாருன்னே தெரியாது. பிறகு ஏன்டா நான் அவகிட்ட சொல்ல போறேன்? சரிப்பா, அவகிட்ட நான் இதை சொல்லாதது தப்புதான். அன்னைக்கு ரைஸ் மில் வரைக்கும் ஒரு நாள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தானே, அன்னைக்கு நீயும் கூட தானே இருந்த. நீ அவகிட்ட போய் சொல்லிருக்க வேண்டியதானே? ஏமா நீ கோயில்ல இருந்து ஒருத்தர் பின்னாடியே கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொன்னியாடா நீ அவகிட்ட? நீ சொல்லலாம். அன்னைக்கு ஒரு நாள் கோயில்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தான், இது அவளுக்கு தெரியுமா நீ கேட்ட. அதுக்கு நான் சொன்னேன் இதெல்லாம் அவளுக்கு தெரியாது, அவளுக்கு கவனக்குறைவு இருக்குன்னு நான் சொன்னேனே. அதுக்கு நீ என்ன சொன்ன? பின்னாடி வர வண்டியெல்லாம் அவங்க ஏன்டா பார்க்க போறாங்க? அதெல்லாம் நாம பார்ப்போம், அவங்க எப்படி பாப்பாங்க? அவங்களால நீ குத்தம் சொல்லாதன்னு இந்த வாய் தானடா சொல்லிச்சு அன்னைக்கு. இப்ப இதே வாய் வேற மாதிரி பேசுது. என்னடா கேட்க எதுவும் இல்லைன்னு நினைச்சியோ? இப்ப பேசுடா. அது நான் தப்பா நினைச்சிட்டேன். ஆனா எனக்கு இப்போதான் எல்லாமே புரியுது.
என்ன புரியுது?
நான் என்ன சொல்ல வரணுமோ உனக்கு தெரியல?
அப்ப நான் தான் உன்னை கோயிலுக்கு கூப்பிட்டேனா? நான் தான் உன்னை பின்னாடி வர சொன்னேனா? அப்ப நான் தான் என் வீட்டுக்கு வந்து என்னை பொண்ணு கேளுன்னு சொன்னேனா? எனக்கு புரியல, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆமாடி, ஆமா ஆமா ஆமா.
நீ தாண்டி எல்லாமே பண்ணிருக்க. கௌதம்!
இரு ராமகிருஷ்ணா, நான் பேசிக்கிறேன். நான் ஒண்ணு அப்படிப்பட்டவ இல்லைங்க. இதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. ஆனாலும் நான் செய்யாத தப்பு செஞ்சேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுக்காக நான் சொல்றேன். யாரு நல்லவங்க யாரு நல்லவங்க இல்லைன்னு. நீங்க என் அனுமதி இல்லாம என் பெட்ரூம்ல எகிரி குதிச்சீங்க. என் அனுமதி இல்லாம என் போனை செக் பண்ணீங்க. என் அனுமதி இல்லாம என்ன வழிமறிச்சீங்க. என் அனுமதி இல்லாம என்னை நீங்க தொட்டு பேசுனீங்க. இப்ப சொல்லுங்க, யாரு நல்லவங்க யாரு நல்லவங்க இல்லைன்னு.
அப்போ நான் நல்லவன் இல்ல, நான் பொறுக்கின்னு சொல்ல வரேன், அப்படித்தானே?
ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம இதெல்லாம் செஞ்சா அதுக்கு அது என்னங்க அர்த்தம்?
உனக்கு எவ்வளவு தைரியம் என்னைய நீ பொறுக்கின்னு சொல்லுவேன்?